வணக்கம், doctor Harish, physiotherapist and ergonomist. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது வந்து bike ரைடர்ஸ்க்கான சில டிப்ஸ். வண்டி ஓட்டுறவங்களுக்கு எப்படியெல்லாம் உட்காரணும், என்ன மாதிரிலாம் பொசிஷன்ஸில் இருக்கும்போது உங்களுக்கு முதுகு வலி வராது, தோள்பட்டை வலி வராதுன்றதை பற்றி பார்க்க போகிறோம். முதல் முக்கிய காரணம் வந்து ஒரு bike வச்சுருக்கவங்க வண்டியை ரெகுலராக சர்வீஸ் பண்ணணும். 3 to 4 months ஒரு தடவை வண்டியை ரெகுலராக சர்வீஸ் பண்ணாதான் அந்த வண்டி எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ அந்த வண்டி சர்வீஸ் பண்ணும்போது மெக்கானிக்ஸ் வந்து முதல்ல பார்க்கறது அந்த ஷாக் அப்சார்பர் தான் கரெக்ட் பண்ணுவாங்க. நம்ம ரோட்டில் நிறைய பள்ளங்கள் இருக்கும்போது அதில் வேர் அண்ட் டேர் ஆகும்போது அந்த கரெக்ஷன்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. அது பண்ணும்போது தான் உங்கள் வண்டி உங்கள் ஷாக் அப்சார்பர், பைக்கோட ஷாக் அப்சார்பர் நல்லா இருந்தால் தான் உங்கள் பாடியில் உள்ள ஷாக் அப்சார்பர் எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ the first thing வந்து ஷாக் அப்சார்பர் கரெக்ஷன் பண்ணுறது உங்கள் பைக்கை சர்வீஸ் விடும்போது அது கரெக்ட் ஆகிடும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹேண்ட்பர்ஸை வந்து பொசிஷன் மாற்றாதீங்க. ஒரு bike ஒரு புதுசாக கம்பெனி லான்ச் பண்ணுறாங்க அப்படின்னா அது நிறைய எவாலுவேஷன் ப்ராசஸ், எர்கனாமிக் எவாலுவேஷன் சொல்லுவோம். ஹேண்ட்பர் இவ்வளோ ஹைட் இருக்கணும், இவ்வளோ வித் இருக்கணும், இவ்வளோ கேப் இருக்கணும், பெட்ரோல் டேங்க்குக்கும் இதுக்கும் ஹேண்ட்பருக்கும் இவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்கணும் அப்படின்னு நிறைய ப்ராசஸ்லாம் முடிஞ்சு தான் அது வந்து பப்ளிக் லான்ச்சுக்கு வரும். ஸோ அப்படி வரும்போது அந்த வந்திருக்கிற ஹேண்ட்பரை நீங்கள் மாற்றாதீங்க. மாற்றும் போது என்ன பண்ணும், உங்களோட ஷார்ட் ஹேண்ட்பேர் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா உங்கள் மேல் முதுகை வந்து அது ரிட்ராக்ட் பண்ணும், கை வந்து ரிட்ராக்ட் பண்ணும். அப்போ இது லாங் ரன் ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் ஓட்டும் போது உங்களோட மேல் முதுகு வலி ஜாஸ்தி வர ஆரம்பிக்கும். ஏன்னா அந்த ஸ்கேப்புலா மசில் ரிட்ராக்ட் ஆகி மசிலை பிடிச்சி இழுக்க ஆரம்பிக்கும். கண்டினியூஸாக ஸ்ட்ரெச்சில் இருக்கும்போது அந்த மசிலோட ப்ராப்பர்ட்டி குறைஞ்சிரும். ஸோ அதனால உங்களுக்கு அதில் வலி வரும். ஸோ அதனால இந்த snooker handbar, short handbars, modified handbars அதெல்லாம் பண்ணாதீங்க. ஸோ உங்கள் பைக்கில் என்ன இருக்கோ அந்த பைக்கை இது பண்ணுங்க. ஒரு வண்டி வாங்கும்போது எதை முதல்ல நம்ம பார்க்கணுன்னா வண்டியோட மைலேஜ் அழகுன்றதை விட உங்கள் ஹைட்டுக்கு அந்த வண்டி செட் ஆகுமா அப்படின்றத பார்க்கணும். நம்ம இந்தியன் நேச்சரில் வந்து எல்லாருமே அரௌண்ட் 5.5 to 4.5 ladies gents எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த ஹைட்டில் தான் இருப்போம். அதுக்கு தகுந்தாற் போல் பைக்கை யூஸ் பண்ணுங்கள். ஒரு ரொம்ப குள்ளமாக இருக்கவங்க கொஞ்சம் ஹைட்டான வண்டி எடுத்திங்கன்னா உங்களோட பேலன்ஸ் வந்து அது டிஸ்டர்ப் பண்ணும். ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் உங்கள் ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் கம்ஃபர்டபுள் பைக்கை செலக்ட் பண்ணுங்கள். நல்லா டாலாக இருக்கவங்க ஒரு ஷார்ட் வெஹிக்கிள் யூஸ் பண்ணும்போது அவங்களோட முட்டி வந்து ஃப்ரண்ட்டில் இடிக்கிறதுனால அவங்க பொசிஷன் அவங்க ஆல்டர் பண்ணி ஓட்டுறதுனால அவங்களுக்கு முதுகு வலியும் தோள்பட்டை வலியும் வரும். ஸோ அதனால் அதை அவாய்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி bike ஓட்டும் போது காலை வந்து பைக்கோட க்ளோஸாக வச்சுக்கணும். ஸோ காலை க்ளோஸாக வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வண்டி ஓட்டும் போது எதிர் திசையில் இருக்கிற காற்றோட ஃபோர்ஸ் வந்து கரெக்டாக இருக்கும். நீங்கள் காலை ஓப்பன் பண்ணி வச்சிங்கன்னா எதிர் திசையில் இருக்கிற காற்று வந்து உங்களுக்கு உங்கள் பாடியில் உங்கள் பைக்கில் ரெசிஸ்டன்ஸ் கொடுக்கும்போது அது உங்கள் மைலேஜ் லெவலை குறைக்கும். ஸோ அதனால் எப்போவுமே நீங்கள் bike ஓட்டும்போது காலை க்ளோஸாக வச்சுக்கோங்க, பைக்கோட க்ளோஸாக வச்சுக்கோங்க. அப்போ ஏர் வந்து உங்கள் பைக்கு மட்டும்தான் ட்ரான்ஸ்ஃபர் ஆகும், உங்கள் காலில் ரெசிஸ்டன்ஸ் ஆகாது. ஸோ அது வந்து உங்கள் மைலேஜ் விஷயத்துக்கு எஃபெக்டிவாக இருக்கும். அதே மாதிரி வண்டி ஓட்டும் போது கையை வந்து நியூட்ரல் பொசிஷனில் வச்சுக்கோங்க.
அது ரொம்ப ஸ்டிஃபாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. முதுகும் வந்து அதே மாதிரி ரோபோட்டிக் மாதிரி ஸ்ட்ரைட்டாக உட்காரணும் அப்படின்னு கிடையாது. கம்ஃபர்டபுள் is position, உடம்ப வளைச்சோ அந்த மாதிரிலாம் உட்காராதீங்க. ஈஸ் பொசிஷனில் உட்காருங்க, அதுவே உங்களுக்கு எஃபெக்டிவாக இருக்கும். பள்ளத்தில் இறங்கும்போது மெதுவாக இறக்கணும். ஸோ பள்ளத்தில் இறங்கி கொஞ்சம் ஃபோர்ஸாக போயிட்டோம்னா அது வந்து டேரெக்டாக உங்க டிஸ்க் லோவர் பேக் ஸ்பைனை போய் அஃபெக்ட் பண்ணும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நீங்கள் பண்ணும்போது உங்கள் பைக் டிரைவிங் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாகவும் ஹாப்பி ஜேர்னியாகவும் இருக்கும். வணக்கம். Thank you for sharing our videos. Like our Facebook page and follow us. Thank you. Our website is www.drharishphysio.com.